தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையா யோகி அவர்களுடைய மிக அரிய பொக்கிஷமான காயத்ரி உபாசனை ரகசிய விஞ்ஞான விளக்கம் பகுதி பதினொன்று. இதில் என்ன அப்படின்னு சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னா, காயத்ரி மந்திரத்தை நம்ம ஏற்கனவே சொன்னோம். பகுதி ஒன்று ரெண்டு இப்படி சொல்லிட்டே வரோம் பார்த்தீங்களா? அதில் அந்த பகுதி ஒன்றுலேயே சொல்ல ஆரம்பிச்சிருப்போம். எப்படி ஜெபம் பண்ணி நைட்டில் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா ஒளி அலைகள் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே நான் சொல்ல கண்ணையா சொன்ன விஷயம், அதே என்னுடைய அனுபவத்தில் உள்ளதை நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த பயிற்சி தொடர்ந்து செய்துட்டு வந்திருந்தீங்கன்னா காயத்ரி மந்திரத்தை, நான் சொல்கிறது காயத்ரி மந்திரத்துக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். அதுக்கு வந்து மூணு விதமான சாபம் இருக்குது. பிரம்ம சாபம், வசிஷ்டர் சாபம், விஸ்வாமித்திர சாபம். இந்த மூணு சாபம் இருக்குது. இந்த மூணு சாபத்தையும் என்ன செய்யணும்? நிவர்த்தி பண்ணணும். இந்த மூணு சாபத்தையும் நிவர்த்தி பண்ணாமல் யார் காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணாலும் அந்த மந்திரம் பலன் கொடுக்காது அப்படிங்கிறதான் இதில் உள்ள ரகசியம். அப்படி அதுக்கு சாப நிவர்த்தியை கண்டுபிடிச்சது கண்ணையா யோகி. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணி செய்கின்ற பொழுது அது வந்து என்ன செய்யும்? பலன் கொடுக்கும். அப்படி பலன் கொடுக்குறப்போ அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிட்டா, காயத்ரியுடைய அருள் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து என்ன செய்யுது? இறங்குதா, அவருடைய அருள் வந்து உங்களுக்கு நல்லா பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சுய பரிசோதனை செய்வது இதுதாங்க. இதுதான் கண்ணையா யோகி. இதில் அடிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் அவரை சொல்லிக்கிறதுக்கு அவரை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அவரே எல்லாம் சொல்லி அவரே எல்லா விதமான கேள்வி கேட்பார், பதில் சொல்லுவார், பச்சு எக்ஸாம் எழுத வைப்பார், அவரே பாஸ் மார்க் போடுவார். அதான் பண்டிட்ஜி கண்ணையா யோகியுடைய மிகப்பெரிய வழிகாட்டுதல், மிகப்பெரிய பொக்கிஷம், மிக ஒரு சூரியன். இந்த பிரபஞ்சத்தில் சூரியன் ஒன்று இருக்கும்னா அந்த சூரியன் தான் நான் பார்த்த பண்டிட்ஜி கண்ணையா யோகி அவர்கள். சரிங்களா? சரி, இப்போ காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து டெய்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எப்படி சாப நிவர்த்தி பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி சாப நிவர்த்தி பண்ணி பண்ணுகின்ற பொழுது நமக்கு காயத்ரி மந்திரம் உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு பார்க்கறதுக்கு அவர் ஒரு மூன்று விதமான டெஸ்ட் வந்து சொல்கிறார். இதில் முதல் டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அருமையான எளிமையான டெஸ்ட், சுய பரிசோதனை. நீங்கள் வந்து ஒரு பயிற்சி பண்ணுறீங்க, நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு சக்தி இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்ல முடியுமே தவிர, இப்போ சிலர் வந்து கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, எங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கா சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஏங்க, நீங்கள் கும்பிட்டா, நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு தெய்வத்தை கும்பிட்டா தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கும். இதை நான் எப்படிங்க பார்த்து சொல்ல முடியும்?
பாருங்க, ஒரு எவ்வளோ அறியாமை பாருங்க. இதை தான் ஒரு கண்ணையை வந்து சிரிக்கிறார். நீ சாமி கும்பிட்டா உனக்கு தானே தெரியும் சாமி உன அந்த நம் அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியும். அடுத்தவன் போய் கேட்டால் அதான். அதனால யாருக்கிட்டையும் போய் ஒரு பெரிய மனுஷன் அவன் காவி கட்டியிருக்கான், ருத்ராஜம் போட்டிருக்காங்கிறதுக்காக அவன்கிட்ட போய் எனக்கு தெய்வ அருள் இருக்கா அப்படிலாம் கேட்காதீங்க. அதெல்லாம் டுபாக்கூர். உங்களுக்கு தெய்வ அருள் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் தான் உணரணும், சரிங்களா? அதுக்கு இப்போ அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, காயத்ரி மந்திரம் உனக்கு செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கிறதுக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிட்டு சொல்கிறார். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுறீங்கன்னா காலையில் ஜெபம் பண்ணுறதா இருந்தால் கிழக்கு, ராத்திரியில் ஜெபம் பண்ணுறதா மேற்கு, அப்படி வந்து என்ன செய்யணும் பண்ணணும். கீழே நீங்கள் தர்ப்பப்பாய் துணி இதில் ஏதாவது விரித்து உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ உட்காந்துட்டு உங்கள் முன்னாடி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பலகையை போட்டுட்டு அந்த பலகையில் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு துணி விரிச்சிட்டு அது மேலே கண்ணாடி கிளாஸ் வந்து வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, அந்த கண்ணாடி கிளாஸ்க்கு முன்னாடி உட்கார போகிறீங்க. உட்கார்ந்த உடனே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காயத்ரி மந்திரத்துக்கு உண்டான சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டு மூக்கின் வழியாகவும், ரெண்டு மூக்கு இருக்கு பார்த்தீங்களா, இது வழியாக சுவாசத்தை அப்படியே ஒன்று போல உள்ள பைய இழுக்கணும், அப்படியே பைய வெளியே விடணும். இப்படி ஒரு பத்து தடவை என்ன செய்யணும் செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. செய்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வச்சிருக்கிற அந்த ஒரு கண்ணாடி கிளாஸ் உள்ள தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஒரு ரெண்டு மடக்கு என்ன செய்யணும், குடிக்கணும். குடிச்சு பார்த்துட்டு என்ன செய்யணும்னா, அது என்ன மாதிரியான ஒரு சுவை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அப்புறம் வச்சுருக்க வச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா, உங்களுடைய வலது கை இருக்குது பார்த்தீங்களா, வலது கை ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்க, குரு விரல்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த கண்ணாடி கிளாஸில் உள்ள அப்படி நீட்டணும். நீட்டி தண்ணியை தொடக்கூடாது. தண்ணியை தொடாமல் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணிக்கு மேலே வச்சுக்கிட்டு அப்படியே கிளாக் வைஸாக, கிளாக்னா வலது வலது சுற்றா, கடிகார சுற்றுன்னு இருக்குல்ல, வலது சுற்றில் அப்படியே அந்த தண்ணி மேலே சுற்றிக்கிட்டே இருக்கணும், தண்ணியை தொடக்கூடாது. இப்போது நீங்கள் ஒரு இருபத்தோரு தடவை காயத்ரி மந்திரத்தை என்ன செய்யணும், அப்படியே நிதானமாக வந்து என்ன செய்யும், மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை வாய் விட்டு சொன்னாலும் சரி, காயத்ரி மந்திரத்தை உங்களுக்கு குரு தீட்சை கொடுக்குறப்போ வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். நாங்கள் தீட்சை கொடுத்தோம்னா அதை சொல்லிக் கொடுப்போம், எப்படி சொல்லணும்னு. அதை எப்படி இருபத்தோரு தடவை சொல்லணும். சொல்லி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாஸில் உள்ள தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த ஜபம் செய்வதற்கு முன்னால் அதில் அந்த தண்ணி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு வேளை இப்போ நீங்கள் இன்றைக்கி முத முதல்ல செய்கிறீங்க, சரிங்களா? இதை செய்கிறதுக்கு எப்படின்னா, நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு காயத்ரி மந்திரத்தை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு மாதமாவது என்ன செஞ்சுருக்கணும், ஜபம் செய்திருக்கணும். நாலஞ்சு மாதம் ஜெபம். அதுக்காக இன்றைக்கி ஜெபம் பண்ணிட்டு நாளைக்கு பார்க்கக்கூடாது. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஜெபம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா, முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி செய்து பார்க்குறப்போ உங்களுக்கு முதல் நாள் பார்க்குறீங்க, பெருசாக வித்தியாசம் தெரியலனா கூட கவலைப்படாதீங்க. எனக்கு அந்த சக்தி கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கட்டாயமாக நான் சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் வந்து நீங்கள் செய்திருந்தீங்கன்னா ஒரு நூறு நாள் கழிச்சுட்டு அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு நாலு நாளில் நீங்கள் குடிக்கிற அந்த தண்ணி, ஜெபம் செய்ததுக்கப்புறமா அந்த குடிக்கிற தண்ணியில் சுவை வித்தியாசம் தெரியும். அந்த தண்ணியை குடிக்கிறப்போ சுவையில் வந்து வித்தியாசம் தெரியும். அப்படி சுவையில் வித்தியாசம் தெரிஞ்சிட்டா உங்களுக்கு என்ன ஆயிட்டுன்னு கேட்டிங்கன்னா, காயத்ரியுடைய அருள் வந்து உங்கள் உடம்புக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சுட்டு அவருடைய ஆசீர்வாதம் கிடச்சிட்டுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி தண்ணியில் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அந்த தண்ணியை சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தலை வலிக்குது, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸ்கின்னில் பிரச்சனையாக இருக்குது, கழுத்து வலிக்குது, மூட்டு வலிக்குது, வயிற்று பிரச்சனையாக இருக்குது, வாந்தி வருது, இந்த மாதிரி இருக்குன்னா, அஜீரண கோலை இந்த மாதிரி இருக்குன்னா அது என்ன செய்யலாம்னா அந்த இடத்துல அந்த தண்ணியை வச்சு தேய்க்கலாம், உள்ளே குடிக்க கொடுக்கலாம் நல்லா. இப்போ இந்த குழந்தைகளுக்கு சீர் தட்டுதுன்னு சொல்லுவாங்களா, குழந்தைக்கு ஏதோ பாய்ச்சிட்டு தீட்டுப்பட்டு எல்லாம் சொல்லுவாங்களா, அதுக்கெல்லாம் அந்த தண்ணியை எடுத்து அப்படி மூஞ்சில் ஓதுங்கி அடிச்சிங்கன்னா, இருபத்தொரு மந்திரத்தை சொல்லிட்டு அடிச்சிங்கன்னா சீரெல்லாம் பறந்து போயிடும். வயிற்றால போகிறவங்களுக்கு நான் சொல்ல அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கூடாதுன்னு சொல்ல, இதுவும் உள்ளே போய் உங்களுக்கு மருந்தாக இருந்து என்ன செய்யும்னா அவர்களை வழிநடத்தி காப்பாற்றும். இது ஒரு மிகப்பெரிய அரிய சாதனை. பண்டிட்ஜி கன்னியாயோகி அவர்கள் வந்து சொன்ன அற்புதமான சாதனை. சரிங்களா? இப்படி அவர் நிறைய சாதனைகள் சொல்லியிருக்கிறாரு. காயத்ரி அருள் உங்களுக்கு கிடைச்சிட்டா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இதில் இது ஒரு எளிய சாதனை. இதை நீங்கள் என்ன செய்யலாம், காயத்ரி மந்திரத்தை யார் ஜெபம் பண்ணி வர்றவங்க இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக உணர்ந்துக்கலாம். இதுக்கு போய் நீங்கள் ஒரு குறி சொல்கிறவங்ககிட்டயோ எவங்கிட்டையாவது போய்கிட்டு எனக்கு அருள் இருக்கா, எனக்கு சாமி எங்கள் வீட்டில் இருக்கா இப்படின்னு கேட்குறது எவ்வளோ பைத்தியக்காரத்தனம் பார்த்தீங்களா? இப்படி காயத்ரி மந்திரம்னு சொல்லலை, ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் சக்தி உண்டு. அதை நீங்கள் புஸ்தகத்தில் படிச்சுட்டு செஞ்சீங்கனாலாம் நடக்கவே நடக்காது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காயத்ரி மந்திரம் மட்டுமல்ல, எந்த மந்திரங்களையும் முறைப்படியாக குருவை சந்தித்து குரு கிட்ட தீட்சை, தீட்சைங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியும். தீட்சை அப்படின்னா அழித்தல் கொடுத்தல்னு ரெண்டு பொருள் இருக்குது. சரிங்களா? உங்கள் அப்பா சொத்து சேர்த்து தானே உங்களுக்கு சொத்து வரும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரு தீட்சைங்கிறது என்னென்னா, ஒரு குரு தன்னுடைய சீடனுடைய கர்மாவிலிருந்து அவனுடைய அறியாமையிலிருந்து அவனை என்ன செய்றார், விளக்குறார். விளக்குதல். அடுத்தது அழித்தல், அவனுக்கு ஞானத்தை கொடுத்தல்னு பேர். தன்னுடைய எனர்ஜியை அவனுக்குள்ள அவர் என்ன செய்றாரு, பாஸ் பண்றாரு. அதனால தீட்சை இல்லாத மந்திர சாதனைகள் வந்து தொண்ணூத்தொம்பது ninety nine point nine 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 வந்து என்ன செய்யாது, யாருக்கும் பலன் கொடுக்காது. இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. மற்றதெல்லாம் அவர்களுடைய மனப்பிரமை.
அப்படின்னு சொல்லி போடலாம். சரிங்களா? எங்கள் குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா சொல்லி சொல்லி சிரிப்பார். இதெல்லாம் வந்து கேட்டுட்டு வந்து சொல்லுவார், சரியா நம்ம ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு போய் எதுக்கா போட்டு போங்க போங்க, அவன் நம்பிக்கை ஏன் கெடுக்கணும்னு சொல்லி என்ன செய்வார், குலுங்கி குலுங்கி சிரிப்பார். ஸோ அவங்க வந்து சொல்கிறத கேட்டுட்டு போனதுக்கப்புறமா அதே மாதிரி தான். அதனால் இந்த காயத்ரி மந்திரங்கிறது அவ்வளவு பயங்கரமான மந்திரம். இப்படி நிறைய இருக்குது. இன்னும் போக போக காயத்ரி மந்திரத்து ரகசியங்களை நான் சொல்லிக்கிட்டே வரேன். மீண்டும் சொல்கிறேன், காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணாமல் இந்த உலகத்தில் எந்த மாந்திரிக எந்த மந்திர சக்தியும் வந்து ஒரு மனுஷனுக்கு வராது. காயத்ரி மந்திரத்துக்கு முன்னால் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மந்திர வித்தையாக இருந்தாலும் சரி மண்டியிட்டு நிற்கும். காயத்ரி எதிர்ப்பதற்கு இந்த உலகத்தில் எந்த சக்தியும் வந்து கிடையாது. இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இதுதான் டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையாகி அவர்களுடைய அற்புதமான கண்டுபிடிப்பு. இதனுடைய பெருமை, அருமை எல்லாம், அந்த புகழ், கௌரவம் எல்லாம் அவருக்கு தான் போய் சேரும். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் முறையாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.